modi யை பொறுத்தவரையிலும் அவருக்கு ஆட்சியில் இருக்கணும். அதுக்காக எந்த சமரசத்தை வேண்டுமானாலும் செய்து கொண்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை தள்ளிட்டே போறதுக்கு அவர் விரும்புவார். modi ங்கிற நபரை ஆட்சிக்கட்டில் கொண்டு வந்து அமர்த்துவதற்கு RSS இவ்வளவு பிரயத்தனப்பட்டு அதன் ஊழியர்களும் இந்துத்துவ சாம்ராஜ்யத்தை நிறுவுவது. ஆனா அம்பானி அதானிகளுக்கு அவர்களுடைய கடையை திறந்து விடுவது, LICயை தூக்கி அவர்களுக்கு ஈடாக இணையாக கொடுப்பது, போர்ட் எழுதி வைக்கிறது, துறைமுகங்களை எழுதி வைப்பது, விமான ஓடுதளங்களை அவர்களுக்கு எழுதி கொடுப்பது, ரயில் பாதைகளை அவர்களுக்கு விற்பது, amitshah modi அவர்கள் கவனமா இருக்கிறாங்க. சுப்பிரமணிய சாமி சொல்றது என்னன்னா, modi க்கு ஒரு வியாதி இருக்குது, தான் எப்பவுமே மேல இருக்கணும், தன்னை மட்டுமே எல்லாரும் புகழ்ந்துட்டு இருக்கணும், தன்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது, தன்னை மீறி வேறு யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வும் இருக்குது. அதனாலதான் வந்து கட்கரிய இவர் வந்து ஓரங்கட்டுறாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டுல annamalaiயின் பேச்சும் செயல்பாடும் எல்லையற்றதா இருக்கு. அது வந்து அந்த modi யினுடைய சாயல், ஒரு சின்ன modi யாகவே தன்னை காட்டிக்கொண்டு செயல்படுகிறார். கடந்த 5 ஆண்டுகளில் modi அடைந்திருந்த ஆட்சி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அறுதி பெரும்பான்மை. அவர் முழு பலத்தோடு இருந்தார், ஒரு சர்வாதிகாரியாவே இருந்தார். இனிமேல் அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறத இந்த எலெக்ஷன் காட்டிருச்சு. எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே பத்ரி சேஷாத்ரி சொன்னது என்ன, இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் அமல்படுத்த முடியும், இனிமேல் நீங்க எப்படி ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லுவீங்க, எந்த ஒரே அப்படிங்கிற திட்டத்துக்கும் வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொன்னதும், mohan bhagwat அதுக்கப்புறம் சொன்னதும் ரெண்டும் ஒண்ணுதான்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதனறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் தோழர் சுமன் கவி அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர். இப்போ சமீபத்தில் தந்தி டிவியில் வந்து ஒரு நேர்காணல் பார்த்தோம். அதில் வந்து அசோகவர்சினி நேர்காணல் செய்கிறாங்க. டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் பதில்களை சொல்றார். இப்போ அதில் எது சுவாரஸ்யமாக இருந்தது அப்படின்னா, RSS BJPக்கு இடையில நடக்கக்கூடிய சண்டை, முரண், சித்தாந்த முரண்கள் மட்டுமில்லை, நடைமுறையிலையும் பல்வேறு சிக்கல்கள் இருப்பதெல்லாம் சொல்றாங்க. பிரதானமாக அவர் ஒன்று சொல்றார், இந்த ஆட்சி 5 மாதங்கள் தாண்டாது, கவிழ்ந்து விடும் அப்படின்னு சொல்றார். அதுக்கு சொல்லும்போது நாயுடுவோ நிதிஷோ நம்பகத்தன்மையற்றவர்கள் என்பது போல சொல்றார். BJPயோட ஒரு எம்பியாக இருந்து கொண்டு இப்படி வந்து அது பொது வெளியில அவர் பேசுறாரு, இது எப்படி பார்க்கிறீங்க?
இது வந்து நாம ஏற்கனவே சொல்லிட்டு இருந்தது தான் அவர் சொல்றாரு. பட் அவருடைய கோணத்திலிருந்து, அதாவது ஒரு பார்ப்பனிய சனாதனத்தை நிறுவ வேண்டும் அப்படிங்கிற அந்த உளக்கிடக்கையோடு அவர் சொல்றாரு. இப்ப நாம என்ன சொல்றோம், modi வந்து தங்களுடைய ஆஸ்தான பீடமான கொள்கையை சொல்கிற தாய் அமைப்பான RSS கொள்கைகளை இவர் நடைமுறைப்படுத்த முயன்றால் அது வந்து இந்த கூட்டணியை உடைத்து விடும் அப்படின்னு நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்றோம். அதையே தான் இவரும் சொல்றாரு. எந்த இடத்தில் இவர்கள் வந்து யூனிஃபார்ம் சிவில் கோடு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணாலும் அந்த நிமிஷமே இந்த கூட்டணி உடைந்து விடும், ஆட்சி கவிழ்ந்து விடும்.
ஆட்சி கவிழ்ந்துரும்,
அதுக்கு அவர் அதிகபட்சமா வகுக்கிற கொடுக்கிற காலகட்டம்ங்கிறது 5 மாசம்.
பொது சிவில் சட்டம், அதுக்கப்புறம் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், இது bjp யோட கோர் அஜெண்டா. இதை செயல்படுத்தினால் ஆட்சி கவிழ்வதற்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாரு. அதை செயல்படுத்தாமலே இருந்துட்டு போயிடலாம்ல.
modi யை பொறுத்தவரையிலும் அவருக்கு ஆட்சியில் இருக்கணும். அதுக்காக எந்த சமரசத்தை வேண்டுமானாலும் செய்து கொண்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை தள்ளிட்டே போறதுக்கு அவர் விரும்புவார். புள்ளியை சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். modi ங்கிற நபரை ஆட்சிக்கட்டில் கொண்டு வந்து அமர்த்துவதற்கு RSS இவ்வளவு பிரயத்தனப்பட்டு அதன் ஊழியர்களும் தொண்டர்களும் இவ்வளவு வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அதனுடைய நோக்கம் அகண்ட பாரதம், ஒரு குடையின் கீழ் இந்துத்துவ சாம்ராஜ்யத்தை நிறுவுவது, சனாதன அரசு.
சனாதன அரசை நிறுவுவது.
ஆனா இவர்களை பொறுத்தவரையிலும், amitshah modi யை பொறுத்தவரையிலும் சனாதனத்தை ஒரு பாதையாக பயன்படுத்தி கொண்டு குஜராத்தி பனியாக்கள், குறிப்பாக அம்பானி அதானிகளுக்கு அவர்களுடைய கடையை திறந்து விடுவது, அவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா LICயை தூக்கி அவர்களுக்கு ஈடாக இணையாக கொடுப்பது, அவர்களுக்கு போர்ட் எழுதி வைக்கிறது, ஏன்னா கப்பல் துறைமுகங்களை எழுதி வைப்பது, விமான ஓடுதளங்களை அவர்களுக்கு எழுதி கொடுப்பது, ரயில் பாதைகளை அவர்களுக்கு விற்பது.
இல்ல, தனியார் மயம் என்பது bjp ஆதரிக்கக்கூடிய கொள்கை தானே. இதுல எங்க இருந்து அவங்க முரண்படு?
இந்த இடத்துலதான் நாம வந்து தொடர்ந்து சொல்லுகிற வார்த்தை வந்து குரோனிக் கேபிட்டலிசம். கேபிட்டலிசம்ங்கிறது வேற, குரோனிக் கேபிட்டலிசம்ங்கிறது வேற. கேபிட்டலிசம் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த முதலாளிகளின் நலனுக்காக ஒரு அரசு இயங்குவது. அது இன்னைக்கு இருக்கக்கூடிய முதலாளித்துவ ஜனநாயகத்தில் அந்த முதலாளிகளின் நலனையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்துல முதலாளிகளால் முற்றிலும் மக்கள் நசுங்காமல் பார்த்து கொள்ளப்பட வேண்டும். இது ரெண்டும் பேலன்ஸா தான் இருக்கணும். நீங்க முதலாளிகளை வளர்க்கணுங்கிறது நோக்கமா இருந்தாலும் எல்லா மக்களையும் நசுக்கினீங்க அப்படின்னு சொன்னா அங்க ஒரு மிகப்பெரிய வெடிப்பு ஏற்பட்டுவிடும், ஆமா, இங்க என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொன்னா குரோனிக் கேபிட்டலிசம், ஒரு தங்களுடைய விருப்பப்பட்ட முதலாளிகளுக்கு மட்டும் அவர்களுடைய வளர்ச்சிக்கு மட்டும் செயல்படுவது.
புரட்சி வெடிக்கும்.
அவர் ஒருவேளை வந்து ஒரு பொருளாதார ரீதியில் வீழ்ச்சி அடைந்தால், நம்ம பார்த்தோமே ஹிண்டன்பர்க் அறிக்கை வந்த உடனேயே இரண்டாவது மூன்றாவது இடத்தில் இருந்த அதானி அப்படியே அதல பாதாளத்துக்கு அடித்து கீழே விழுகிறார். உடுக்கை இழந்தவன் கைபோல் ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்புங்கிற மாதிரி விழுந்த அப்படியே தலைகீழ விழுந்துகிட்டு இருக்கிற தன்னுடைய நண்பனை அப்படியே பிடிச்சு இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்களின் பங்குகளை எல்லாம் கொண்டு வந்து இதுல போட்டு அப்படி தூக்கி நிறுத்தி வச்சிருக்காப்லையே. நாம எதிர்பார்க்காத அளவிற்கு அவருடைய நிலைத்தன்மையை உறுதிப்படுத்தி இருக்கிறாரு. இப்படி குஜராத்திகளின் வளர்ச்சிகளில் அந்த குஜராத்திகள் குறிப்பிட்ட 2 பேர், amitshah, modi, அவர்கள் கவனமா இருக்கிறாங்க. இப்போ இவர்களுக்கு பிரச்சனை ஏற்படுது என்ன அப்படின்னா, மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லை, மக்கள் எவ்வளவு பெரிய நெருக்கடியில் பொருளாதார பிரச்சனையில் அவஸ்தைப்பட்டாலும் பரவாயில்லை, அவர்களுடைய LIC பணம் கேள்விக்குறியானாலும் பரவாயில்லை, நான் எங்களுடைய முதலாளிகளை காப்பாற்றுவேன்னு அவர் இயங்குனார்.
இல்ல, இப்ப இதைத்தான் ஒரு சுப்பிரமணிய சாமியே சுட்டி காட்டுறார்.
இப்போது
நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வந்து இவங்க வந்து 7% 8% கணக்கு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, நான் எல்லா கணக்கும் போட்டு பார்த்துட்டு 4% தாண்டல அப்படின்னு சொல்றாரு. வளர்ச்சி இல்லை, வேலை இல்லை, வருமானம் இல்லை, மக்கள் வந்து சோத்துக்கு கஷ்டப்படுறாங்க, அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துட்ட, இப்ப மக்களுக்கு எதுவுமே செய்யாம நீங்க வர முடியாது அப்படின்றத அவரு தான் சொல்றாரு.
அப்போ அதுதான் இவங்களை பொறுத்தவரையிலும் இந்தியாவை வலித்து தொடைத்து எடுத்து சாப்பிட்டு விட்டு வெளிநாட்டில் கொண்டு போய் கூட இவங்களுடைய பணத்தை டம்ப் பண்ணி வச்சுட்டு இவங்க எஸ்கேப் ஆயிடுவாங்க. That means இவங்களுக்கு இன்னும் 5 வருடங்களோ 10 வருடங்களோ அதுக்குள்ள இவங்க கடையை காலி பண்ணிட்டு கூட போயிடுவாங்க. ஆனா ஒரு இந்துத்துவ அகண்ட பாரத கனவோடு இருக்கக்கூடிய பார்ப்பனிய ஐடியாலஜி இருக்குல்ல, அதுக்கு ஒரு நீண்ட இலக்கு இருக்குது. வெறும் 10 ஆண்டு 15 ஆண்டுலாம் கிடையாது.
நிரந்தரமா ஆளணும்.
ஆமா, ஒரே நேரத்துல இது பலூன் மாதிரி ஊதி வெடிக்கி விட்டு உடனே தூர கிளம்புறது இல்ல, அது இல்லை. அதுக்காக நாங்க இந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்கல. இப்ப எங்களுடைய கொள்கைகளை கொண்டு சேர்ப்பதற்கு modi உதவுவார்னு நினைச்சு modi மேல பட் கட்டினாங்க. 2 முறை அறுதி பெரும்பான்மையில வந்தாரு. வந்து ஒரு பக்கம் அதானிக்கு உதவினார், இன்னொரு பக்கம் இந்துத்துவத்துக்கும் அவர் உதவினார். என்னென்னலாம் இலக்குகள் இருந்தோ அதெல்லாம் செயல்படுத்தினார்.
ஆமா, 370 கொண்டு வந்தாங்க காஷ்மீர்ல, ராமர் கோயிலை கட்டினாங்க, இப்போ CAA கொண்டு வந்தாங்க. அது அடுத்தது மாதிரி எல்லாத்தையும் அவரு modi யே சொல்றாரு, இவருடைய பெரிய திட்டங்களை நான் தைரியமா நடைமுறைப்படுத்த.
ஆனா விளைவு என்ன? ஒரு பக்கம் நீங்க இந்துத்துவ அஜெண்டாவை நிலைப்படுத்துவது என்பது மக்களின் மனோநிலையை சிதைத்து விடாமல் பொருளாதாரத்தை சிதைக்காம இருக்கணும். நீங்க சுவாமி சொல்றாரு இல்லையா, இவங்க வந்து 7% 8% GDP வளர்ந்துருக்குன்னு சொல்றாங்க. இல்ல, 4%க்கு மேல வளரல. எனக்கு பொருளாதாரம் தெரியும், ஏன்னா அவர் ஒரு பொருளாதாரத்தில் அறிஞர் தான், அவருக்கு தெரியும். அவர் மட்டும் இல்லைங்க, பார்ப்பனர்கள்ல நிறைய பேருக்கு தெரியும். பல பேர் நம்மை விட அதிகமா CA இதெல்லாம் படிச்சுட்டு அந்த பெர்கபிட்டா இதெல்லாம் ரொம்ப தெளிவா தெரியும். நம்மளாவது வந்து தோராயமா பேசுவோம், அவர்கள் துல்லியமாக நம்பர் வைஸ் தெரியும். அப்போ இந்த அரசு தவறான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது. பேசும்போது வெளியில வந்து பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லுவாங்க, அவன் ஒன்றும் சூத்திர சங்கி மாதிரி அறிவற்ற நிலையில் இல்லை. சோ எல்லா பார்ப்பனர்களுக்கும் ஒரு மிடில் கிளாஸ் அளவில் இருக்கக்கூடிய கொஞ்சம் படித்தவர்களுக்கே தெரியும், இந்த நாடு அதல பாதாளத்தில் மோசமான நிலையில போய்கிட்டு இருக்கு. GDP ஒரு பக்கம் வளருதுன்னு சொன்னாலும் அது யாருடைய பணம்? குஜராத்தி பனியாக்களின் பணம் தான் வளர்ந்துகிட்டு இருக்கு, வெகு மக்களின் பணம் வளர்ந்துருக்கிறா?
பெரும்பாலான மக்கள் வந்து வறுமை கோட்டுக்கு கீழே போய் கொண்டிருக்கிறார்கள். அப்போ ஒரு பக்கம் வருமானம் குவிகிறது, இன்னொரு பக்கம் குறைஞ்சிட்டே போகுது. இப்போ இந்த வேரியேஷன் இருக்குல்ல, அதாவது பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்குமான வித்தியாசம் இருக்குல்ல, அந்த இடைவெளி பெருத்த நாடுகள்ல நாம வந்து முக்கியமான நாடா இருக்கிறோம். சரிங்களா? கினி இண்டெக்ஸ்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இண்டெக்ஸ்ல எல்லாம் நாம ஒரு மோசமான நிலைமையில இருக்கிறோம். வேற எந்த ஆப்பிரிக்க நாடுகளை விட மோசமான நிலைமையில இருக்கிறோம்.
பொருளாதார வளர்ச்சியில 5வது இடத்துல இருக்கிறோம்.
ஆமா
ஆனா வறுமை கோட்டுல வந்து 150
ஆமா, இது வந்து அதுதான் கினி இண்டெக்ஸ் சொல்றோம். அந்த சமமான பகிர்மானம் இல்லாத நாடுகள் இங்க அப்படி மோசமான பகிர்மானம் நடந்துட்டு இருக்கு. அதை கூடுதலாக ஊக்குவித்தது கடந்த 10 ஆண்டுகளில். அது இந்த குஜராத்திகளினுடைய கையில் இருந்தால் இது நடக்குது. இதையெல்லாம் வந்து சுப்பிரமணிய சாமி பேசுறாரு. இப்ப சுப்பிரமணிய சாமி மட்டும்தான் பேசுறாருன்னா கிடையாது. அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி mohan bhagwat சொல்றாரு இல்லையா, ஒரு ஐரோப்பிய நாடுகளில் நடந்தது மாதிரி ஒரு புரட்சி, மக்கள் கிளர்ச்சி நடக்கும் வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேரா இந்த எலெக்ஷன் நடத்தல, எதிராளிகளை எல்லாம் எதிரிகளை போல் அவர்கள் கை கால்களை முறிச்சிட்டு நீங்க வந்து இந்த போட்டி நடத்திருக்கீங்க, இது மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. சோ ஒரு கேமே விளையாண்டாலும் அந்த கேம்ல குறிப்பிட்ட அளவு எத்திக்ஸ், அதுல குறிப்பிட்ட அளவு ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்தா மட்டும்தான் அந்த கேமை மக்கள் ரசிப்பார்கள். இது தெளிவா தெரிஞ்சு போச்சு. இது வந்து ஒரு சைடு தான் கோல் விழப்போகுது, இது திட்டமிட்டு தான் விளையாடுகிறார்கள், பிக்சிங் தான் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மக்களுக்கு அதுல என்ன நம்பிக்கை இருக்க போகுது? ஒரு சாதாரண கிரிக்கெட் மேட்சிலே நம்பிக்கை இல்லைன்னா கலைச்சி போட்டு கிளம்பிடுவாங்கும் போது இந்த ஜனநாயகத்தின் மீது அவனுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இந்த கேம் ஓவர்னு கிளம்பிடுவான். இது கிளம்புறது மட்டும் இல்ல, அவன் கேம் ஓவர்னு கிளம்பிட்டு நேரா பார்லிமெண்ட்டை நோக்கி தான் வருவான்.
புரட்சி அப்படிதான் இருக்கும். ஆனா ஜனநாயகத்தின் மீது RSSக்கு தான் நம்பிக்கை கிடையாது இல்லையா? அவர்கள் வந்து ஒரு தனிநபர் சர்வாதிகார அரசு தான் வேணும் அப்படின்றது தான் அவங்களுடைய கொள்கையாகவும் இருக்குது. அதை நோக்கி தான் நாடு போய்கிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. இதுக்கு ஆதரவாக நீங்க சங்கிகள்னு சொல்லக்கூடியவர்கள் சமூக ஊடகங்கள்ல தனிநபர் சர்வாதிகாரத்தின் தேவை குறித்து பல மடங்கு எழுதிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்ப ஜனநாயகத்துக்கு ஆபத்து ஆபத்துன்னு சொன்னா அதை ஜனநாயகத்தை விரும்புகிறவர்கள் ஒரு கேட்டகரி இருக்கிறாங்க. ஆனா இந்த இந்துத்துவ ஐடியாலஜிக்குள்ள பயிற்சிக்கிறவர்கள் ஜனநாயக விரோத மனப்பான்மை கொண்டவர்களாக தான் இருக்கிறாங்க. bjp வந்து அது இந்துத்துவ ஐடியாலஜி தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுது.
நீங்க விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் இன்றைய தேதிக்கு இந்த முதலாளித்துவ ஜனநாயக அமைப்புக்குள்ள இருந்துதான் இவர்கள் சர்வாதிகாரத்துக்கு நோக்கி போகணும். கடந்த 5 ஆண்டுகளில் modi அடைந்திருந்த ஆட்சி இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அறுதி பெரும்பான்மை. அவர் முழு பலத்தோடு இருந்தார், ஒரு சர்வாதிகாரியாவே இருந்தார். இனிமேல் அப்படி இருப்பதற்கான வாய்ப்பு இல்லைங்கிறத இந்த எலெக்ஷன் காட்டிருச்சு. இப்ப அதைத்தான் அவங்க புலம்புறாங்க.
எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே பத்ரி சேஷாத்ரி சொன்னது என்ன? இனிமேல் நீங்க எப்படி வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல், CAA இந்த மாதிரியான சட்டங்களை எல்லாம் அமல்படுத்த முடியும்? இனிமேல் நீங்க எப்படி ஒரே ரேஷன் கார்டுன்னு சொல்லுவீங்க? எந்த ஒரே அப்படிங்கிற திட்டத்துக்கும் வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொன்னதும், இப்போ சுப்பிரமணிய சுவாமி சொல்வதும், mohan bhagwat அதுக்கப்புறம் சொன்னது ரெண்டும் ஒண்ணுதான். இப்ப என்னன்னா இந்த பேட்டர்னுக்குள்ள இருந்துதான் நீங்க மேல போகணும். அப்ப அதோட பொருள் என்னன்னா, வெகு மக்கள்னு சொல்லப்படுகிற இந்து மக்களின் அதாவது அவர்களுடைய ஏகோபித்த ஆதரவை நீங்க பெறணும். நீங்க சிவராஜ் சிங் சௌஹானை பத்தி தான் போன வாரம் மாரிதாஸ் பேசியிருக்காப்புல. அவர் வந்து ஒட்டு மொத்தமா இந்த இந்து மக்களை ஆர்கனைஸ் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதே மாதிரியான ஆர்கனைஸ்டு செக்டார் வேற எந்த மாநிலத்தில இல்ல. அவரை நாம வந்து உதாரணமா எடுத்துக்கணும்னு சொல்றாப்புல. அவர் சரியா இயங்குறாரா தப்பா இயங்குறாரா, அந்த மத்திய பிரதேசம் சரியா இருக்கா, அது வேற விஷயம். ஆனா அவர்கள் சொல்ல வருவது ஒண்ணு, எங்களுக்கு குஜராத் மாடல் தேவையில்லை. தனிநபர்களை வழிபடுவதன் மூலம் அவர்களை ஊதி பெருக்குவதன் மூலம் நாங்க கடந்த 10 வருஷத்துல பார்த்துட்டோம். இது நீங்க எல்லாத்தையும் தொடச்சிட்டு தூரம் எந்திரிச்சு போயிருவீங்க, பனியாக்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நாட்டை ஆள நினைக்கிற இந்துத்துவ சக்திகளுக்கு இந்த ஒரு 10 வருஷம் 5 வருஷம் போதாது. அதனால வெறுமனே சட்டத்தை நீங்க நிறைவேற்றினா மட்டும் போதாது, அதை இன்னும் நீண்ட காலத்துக்கு கொண்டு போகணும் இல்லையா? அதுக்கான வலுவும் இந்த அரசுக்கு கிடையாது அப்படிங்கிற அடிப்படையில தான் சொல்றாங்க. சோ அதனால நீங்க என்ன எடுத்த எடுப்புலே ஒரு டிக்டேட்டரை நான் டிக்டேட்டர் அப்படின்னு அறிவிச்சுட்டு வரவும் முடியாது, செயல்படவும் முடியாது.
modi யை வந்து ராஜினாமா செய்ய வேண்டும், மக்கள் அவரை ஏற்கவில்லை அப்படின்னு சொல்றார். இப்போ அசோகவர்த்தினி வந்து அவங்க கேட்கும்போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அவங்களுடைய கூட்டணி, அவர் தான் நிற்கிறாரு. அவர் ராஜினாமா செய்யறதுக்கு உங்களுக்கோ RSSக்கோ என்ன அதிகாரம் இருக்கிறது அப்படின்னு கேட்கறாங்க. சொல்லக்கூடாதுன்னு எதுவும் இருக்குதா என்ன? எங்க விருப்பம் நாங்க சொல்றோம், கேளு கேட்காம போ, ஆனா உனக்கு நீ இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. எனக்கு என்னன்னா, அது சுப்பிரமணிய சுவாமியின் கருத்தாக மட்டுமல்லாமல் ஒரு RSS கருத்தாகவும் எனக்கு தோணுது.
அதை வந்து பேச்சுரிமை அப்படிங்கிறாரு. பேச்சுரிமைன்னு மட்டும் சொல்லாம RSS இதைத்தான் சொல்லுது அப்படிங்கிற மாதிரி அவர் நயமா சொல்றாரு. என்னன்னா, ஆமா, not happy.
ஆமா, RSS not happy அப்படின்னு தானே சொல்றாங்க.
அவங்க ஒரு எலக்ட்ரோலர் பாலிடிக்ஸ்ல வந்து உட்கார்ந்துருக்காங்க. வேற யாரையோ நீங்க சஜஸ்ட் பண்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, அதை அவங்க பரிசீலனை பண்ணலாம். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லும் போது எனக்கு ஒரே இலக்கு, modi இருக்கக்கூடாது. அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, bjp ஆட்சியில் இருக்கக்கூடாதுங்கிறது என்னுடைய நோக்கம் இல்லை, modi ஆட்சியில் இருக்கக்கூடாது. அதுவும் அதுக்கு ஒரு உதாரணம் வேற சொல்றாரு. அதாவது அர்ஜுனன்ட்ட வந்து உனக்கு என்ன தெரியுதுன்னு வந்து துரோணாச்சாரியார் கேட்கும்போது எனக்கு இந்த கண்ணு மட்டும் தான் தெரியுது புறாவுக்கு, அதே மாதிரி எனக்கு ஒரே இலக்கு modi வேண்டாம் அப்படிங்கிறார். இது வந்து நாம எப்படி சொல்றோமோ, modi வேண்டாம், modi மட்டும்தான் நமக்கு பிரச்சனை, modi amitshah வேண்டாம் அப்படின்னு நாம எப்படி சொல்றோமோ அதே நிலையில அவங்க சொல்றாங்க.
RSS சொல்லுது.
ரெண்டுக்கும் நோக்கம் பேர். நீங்க நல்லா புரிஞ்சுக்கங்க.
காந்தி அவர்கள் ஜனநாயகத்தை நாம விரும்பிய அளவிற்கு நடைமுறைப்படுத்தவில்லை, அவர் ஒரு சனாதனத்தின் பிரதிநிதியாக இருக்கிறார் நாம விமர்சிப்பதற்கும் கோட்சே இந்துத்துவ கூட்டம் விமர்சித்ததற்கும் வித்தியாசம் உண்டு. எங்களுடைய இலக்குகளை கொண்டு செல்வதற்கு அவர் உதவ மாட்டார் அப்படின்னு நினைச்சாங்க. அதே மாதிரியான புள்ளியில் இருந்துதான் சுப்பிரமணிய சாமி சொல்றார். சொல்றது மட்டும் இல்ல, அவர் தெளிவா சொல்றாரு, சீனா ஆக்கிரமிப்பு எல்லைப்புறத்துல வந்து 4000 கிலோமீட்டர் அளவுக்கு கிட்டத்தட்ட கேரளா அளவுக்கான பகுதியை வளைச்சு போட்டிருக்கிறான். அந்த ஊர்களுக்கு தன்னுடைய நாட்டின் பெயர்களை வச்சுக்கிட்டு இருக்கிறான். இதை பத்தி இந்த ஆள் பேச மாட்டான் அப்படிங்கிறாப்புல. யார? modi. அதே மாதிரி பொருளாதார பிரச்சனைகள் இருக்குது, நாட்டுல மக்களுக்கு வேலை இல்லை, இதை பற்றி வாய் திறக்க மாட்டார். இப்ப இதையெல்லாம் அவர் சொல்றார். இப்போ இது ஒரு உண்மையான விஷயம். என்ன அப்படின்னா, நீங்க வந்து அவர் ஒரு அரசன்னே வச்சுக்கோங்க, தன்னை வந்து செங்கோல் வாங்கி அரசனா இருக்கிறலாம். ஒரு நல்ல அரசனா இருக்குன்னா கூட குறைஞ்சபட்சம் தன் எல்கைகள் பிரச்சனைக்குள்ளாகும் போதோ நாட்டு மக்கள் பிரச்சனைக்குள்ளாகும் போதோ தீர்த்து வைக்கணும் இல்லையா? அதையெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு வாழ்வதுதான் modi யினுடைய இலக்கு. சோ பார்ப்பனர்களாக இருந்தாலும் சரி, இந்துத்துவ கூடாரமாக இருந்தாலும் சரி, அவர்கள் சொல்ல வருவதென்பது பொருளாதார ரீதியாக மக்களை தன்னிறைவடைந்தவர்களாக மாற்ற வேண்டும், குறைந்தபட்சம் இந்துக்கள் எல்லோருக்கும் நல்ல வாழ்க்கையாவது கொடுக்கணும். அதையெல்லாம் நீங்க செய்யல. இப்ப நீங்க நல்லா கேளுங்க, இந்த அசோக விர்ஷினி ஒவ்வொரு முறை இந்த கேள்விகள் வரும்போதும் அதை வந்து நைஸா தள்ளி விட்டுட்டு modi க்கு டேமேஜ் ஆகாம அந்த கேள்விகளை எப்படி உருட்டணுங்கிறதுல ரொம்ப கவனமா பாத்துக்கிட்டாங்க. ஏன்னா போன இந்த ஒரு 10-20 நாளைக்கு முன்னாடி தானே modi கிட்ட உட்காந்து சிரிச்சு சிரிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க லோக குரு கிட்ட. அதனால
சரி, ஓகே, அவர் ஒரு நாட்டின் பிரதமராக இருக்கிறார், அவருடைய மாண்பு குறையாமல் கேள்வி கேட்கணும்.
அவர் அன்னைக்கு பிரதமர் இல்லையா, அவர் போட்டியாளர் தானே. உடனே நீங்க பிரதமர் எப்படி தீர்மானிக்க முடியும்? ரிசல்ட் வந்தா தானே பிரதமர்.
சரி, வருங்கால பிரதமர், முன்னாள் பிரதமர்.
முன்னாள் பிரதமர், வருங்கால பிரதமர்னு கூட உங்களுக்கு சொல்ல முடியாது. அப்போ அந்த அளவிற்கு ஒரு உணர்வு பூர்வமா அந்த டிவியும் அதன் பிரதிநிதிகளும் இயங்குகிறார்கள். இப்ப கேள்விகள் இவர்கிட்ட கேட்கப்படும் போது இந்த மாதிரியான முக்கியமான பிரச்சனைகள் நியாயமானது அவர் சொல்றது. இப்போ யாரு வந்தாலுமே, எந்த ஆட்சியாளன் வந்தாலுமே நாட்டின் எல்கைகள் பிற பக்கத்து நாட்டால் சூறையாடப்படுகிறது. நீங்க என்ன சொன்னீங்க? 56 இன்ச்சு மார்பன் நான் வந்தோம்னா இந்தியாவுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பு அரணாக திகழ்வேன்னு சொல்லித்தானே இதுவரைக்கும் நீங்க ஒவ்வொரு எலெக்ஷனையும் எதிர்கொண்டீங்க. குறிப்பா வந்து கடந்த முறை 2019 புல்வாமா தாக்குதலை சொல்லித்தானே நீங்க ஆட்சி பிடிச்சீங்க. இந்த தடவை நீங்க அந்த ஆட்சி காலத்துக்குள்ளேயே தான் முடிச்சிருக்கிற அவ்வளவு பெரிய இடத்த உங்களால ஒண்ணுமே செய்ய முடியல, இதை பத்தி வாய் திறக்க மாட்டேங்கிறீங்க செய்ய காட்டுறீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? எவ்வளவு பெரிய கையறு நிலையில் தான் பிழைச்சா போதும், தன்னுடைய ஆட்சி பிழைச்சா போதும்னு இருக்கிறீங்கிறத அவர் சுட்டி காட்டுறார்.
இப்போ modi க்கும் RSSக்கும் இடையிலான மோதல் அது ஒரு பக்கம் போனாலும் கூட உள்ளே வந்து பல தலைவர்களுக்கு இடையிலான மோதல்கள் இருக்குது. நிதின் கட்காரியை வந்து அமுக்கிறதுக்கு அவர் வந்து பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறார். யோகியை வந்து பல இடங்கள்ல வந்து ஒரு புறக்கணிச்சார். அதன் விளைவை வந்து இப்ப பாக்குறாங்க. யோகிக்கு வந்து மாநிலத்துல வந்து தேர்ந்தெடுக்கணும்னா யோகியை தேர்ந்தெடுக்கிறதுக்காக மக்கள் யோகிக்கு ஓட்டு போடுவாங்க, ஆனா மோடிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அதனாலதான் தோக்கடிச்சிருக்கிறாங்க. இப்படி modi வந்து தனக்கு போட்டியாக வரக்கூடிய எல்லாத்தையும் அமுக்குறாரு, முடக்கிறாரு. அது வந்து கட்சிக்குள்ளேயே ஒரு வெறுப்பை சம்பாதிச்சு கொடுத்திருக்கிறது. இந்த பின்னடைவுக்கு எல்லாமே modi தான் காரணம்ன்றத சொல்றாரு.
இல்ல, யூபியில தோத்ததுக்கு காரணம் யோகி ஆதித்யநாத்தை பின்னடைவு பின்னுக்கு தள்ளுனதுங்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாரு. அவருடைய காரணத்தை நாம ஏத்துக்கிட்டதுக்கு அது துளியளவும் அது வந்து சரி கிடையாது. அதாவது அவருக்கு யோகி விருப்பப்பட்ட, அதாவது எனக்கு நல்லா தெரிஞ்சவர் நண்பர் அப்படின்லாம் பேசிக்கிட்டாரு.
2 நாள் கழிச்சு அவர் பார்க்க போறேன்.
2 நாள் கழிச்சு நான் பார்க்க போறேன்லாம் பேசுறாரு. அதனால அந்த கருத்துக்கு நாம் உடன்படல. அக்னிபாத்துங்கிற திட்டம், அது போக விவசாயிகள் சட்ட திருத்த பிரச்சனைகள், இது எல்லாமும் அந்த மாநிலத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு.
இன்னொரு பிரச்சனை ஒண்ணு சொல்றாங்க, என்னன்னா அந்த மாடை வந்து வெட்டக்கூடாது அப்படின்னு தடை வச்ச பிறகு மாடு வியாபாரம்லாம் படுத்துருச்சு. அப்போ வயதான மாடுகள் எல்லாத்தையும் மக்கள் வந்து வெளியே அவுத்து விட்டாங்க. ஊபி ரொம்ப வளமான பகுதி இல்லையா, எல்லா தோட்டங்களுக்கும் வயக்காடுகளுக்கும் மாடுகள் புகுந்து அது ஒரு பெரிய மாநில பிரச்சனையா மாறி இருக்குதுன்னு சொல்றாங்க.
இயல்பான இயற்கையான ஒரு சுழற்சிக்கு உட்பட்ட ஒரு விஷயத்தை தடுத்து நிறுத்தி இந்த மாதிரி மத காரணங்களுக்காக செய்யப்படுகிற மாற்றங்கள் ஒரு எதிர்விளைவை ஏற்படுத்தும். அதுதான் நீங்க சொன்னது. அது மட்டும் இல்லாம அக்னிபாத்துங்கிற இது வந்து மிகப்பெரிய பிரச்சனை.
உண்மைதான், உண்மைதான்.
அதுல நிறைய பேர் பேட்டி கொடுத்துருக்காங்க. அவங்கள 5 வருஷத்துக்குள்ள அடிச்சு விரட்டிடுவான்னு சொல்லி ஒரு கான்ட்ராக்ட் லேபர் மாதிரி எதுலையுமே வந்து ஒரு நிரந்தரம் இல்லை. குறைஞ்சபட்ச அந்த எல்லையில போய் பாதுகாக்கிறதுக்கு நின்னோம்னா குறைஞ்ச ஒரு நிரந்தரமான வேலை கிடைக்கும்னு சொல்லி கூலி வேலைக்கு அடுத்தபடியா அதை அவங்க ப்ரிஃபர் பண்றாங்க.
அது அரசு வேலைகள்ல வந்து ஒவ்வொரு முறை எக்ஸாம் எழுதும் போதும் பேப்பர் லீக் ஆயிருச்சுன்னு சொல்லி ரத்து பண்ணிடுறாங்க. இதனால பெரிய
இவ்வளவு பிரச்சனைகள் அவர்களுக்கு இருக்குது. அதனால நீங்க கட்டின கோயில் அவர்களுக்கு பலிக்கவில்லை. இதுதான் உண்மையான காரணம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, யோகி ஆதித்யநாத்தை நீங்க ஓரம் கட்டிட்டீங்க. யோகி ஆதித்யநாத்தை 2வது தடவை ஜெயிச்சு வருவாரான்னு தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குது. அப்போ நாம என்ன சொல்ல வர்றோம் அப்படின்னு சொன்னா, இங்கே அவர் சொல்றாரு modi இல்லைன்னா எத்தனை பேர்னாலும் வருவாங்க, அவ்வளவு தலைவர்கள் அங்க இருக்கிறாங்க அப்படிலாம் கிடையாது. அங்க ஏற்கனவே சரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யம், அதுக்குள்ள இந்த முரண்பாடு இருக்கு இல்லையா? அதாவது amitshah, modi, பனியா கும்பல், இன்னொன்னு RSS பின்பற்றுகிற கட்கரி, யோகி ஆதித்யநாத், சிவராஜ் சிங் சௌகான், இந்த மாதிரியான ஒரு கும்பல். இந்த கும்பல் சண்டையில இந்த நபர் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லுகிறார் அப்படின்னு தான் நாம எடுத்துக்கணும். மொத்தத்துல நான் அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது இல்லை, அவர்கிட்ட இருந்து நம்ம கேட்டதன் மூலமா நமக்கு புரிஞ்சுக்கிட்டது என்னன்னா, நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதைத்தான் அவர் சொல்றாரு அப்படிங்கிற அளவுல அதை அங்கீகரிக்கணுமே தவிர அவர் எந்த புள்ளியில இருந்து சொல்றாருங்கிறத அவர் நாம ஏத்துக்கிட முடியாது. இன்னொன்னு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல்ல நீங்க போய் ஆட்சி அமைச்சிருக்க கூடாது, காங்கிரஸ உள்ள விட்டு, அதாவது ஆட விட்டுருக்கணும், களத்துல இறக்கி முதல்ல பேட்டிங் விட்டுருக்கணும். அவன் வந்து ஒரு 100 ரன்னுக்குள்ள சுருண்டிருப்பான், அதுக்கப்புறம் நீங்க பவுலிங் போட்டு அவனை ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதாவது இப்படி ஃபர்ஸ்ட் பேட்டிங் நீங்க எடுத்திருக்க கூடாதுங்கிற மாதிரி.
ஆனா 89ல ராஜீவ்காந்தி அப்படி ஒரு டாக்டிஸை வந்து பண்ணார் இல்லையா?
முதல் ஒரு 6 மாசத்துக்குள்ள இவங்களை சுருட்டிட்டு நீங்க அறுதி பெரும்பான்மையில ரீ எலெக்ஷன்ல வந்திருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றார். இப்ப 89ல ராஜீவ்காந்தி பண்ண அதே டாக்டிக்ஸ் அவர் முயற்சி சொல்றாரு.
ஆமா, அதே மாதிரி தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி மறுபடியும் சொல்றேன். அந்த நேரத்தில் விபி சிங் தலைமையிலான கூட்டணி 2 ஆண்டுகள் கலைஞ்சு போயிருச்சு. ஏன்னா மீண்டும் காங்கிரஸ் 5 ஆண்டுகள் இருந்தது இல்லை.
ஆனா காங்கிரஸ் அந்த இடத்தில் ஜெயிச்சு 5 ஆண்டுகள் இருந்ததுக்கு காரணம் விபி சிங் மேல உள்ள பிரச்சனை காரணம் கிடையாது. ராஜீவ்காந்தி இறந்து போனார். அந்த அனுதாப அலை, இன்னும் சொல்லப்போனா அது பெருகணுங்கிறதுக்காக இவங்க 2 மாசம் தேர்தலை கொஞ்சம் தள்ளி வச்சு நிதானமா அந்த அனுதாப அலையை உருவாக்குனாங்க. சோ அப்படித்தான் அவர்களால் ஜெயிக்க முடிஞ்சது. அதே மாதிரி இன்னைக்கு நீங்க விளையாட விட்டுட்டு இவர் சொல்ற மாதிரி நீங்க பண்ணீங்க அப்படின்னு சொன்னா அந்த 6 மாசத்துக்குள்ள ராகுல் காந்தி அம்பானி அதானிகள்ட்ட இருக்கக்கூடிய எல்லாம் உறிஞ்சி மக்களுக்கு அடுத்து ரீடிஸ்ட்ரிபியூஷன் பண்ணாரு அப்படின்னு சொன்னா, ஒருவேளை நான் அதை உத்தரவாதமா சொல்ல முடியாது. இந்த மாதிரி அவர்கள்ட்ட கொள்கை இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. யார் யாரிடமெல்லாம் பணம் குவிந்து இருக்கிறதோ அதையெல்லாம் மக்கள்கிட்ட ரிவர்ஸ் பண்ற வேலையை நான் செய்வேன்னு சொல்றாரு. அதன் பொருள் அதுதான். நீங்க வந்து கொண்டு போய் கொட்டி வைத்திருப்பதெல்லாம் அள்ளி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பது என்னுடைய வேலை. 6 மாசம் போதும், அதை செஞ்சிட்டீங்க அப்படின்னா 2வது எலெக்ஷன்ல ஏகபோகமா காங்கிரஸ் வெற்றி பெற்று விடும். அந்த பிரச்சனையை கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கவர்மெண்ட் வந்து தடுத்திருக்குது. modi வந்து கொஞ்சம் விவரமா தான் இதை தடுத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லணும். இன்னொன்னு, சாமி சொல்ற மாதிரி, சாமி என்ன சொல்றாரு அப்படின்னா, சுப்பிரமணிய சாமி சொல்றது என்னன்னா, modi க்கு ஒரு வியாதி இருக்குது. தான் எப்பவுமே மேல இருக்கணும், தன்னை மட்டுமே எல்லாரும் புகழ்ந்துட்டு இருக்கணும், தன்னை யாரும் குறை சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வியாதி இருக்குது. தன்னை மீறி வேற யாரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வும் இருக்குது. அதனாலதான் வந்து கட்கரிய இவர் வந்து ஓரங்கட்டுறாரு. குறிப்பா வந்து இந்த சிஏஜி அறிக்கை விவகாரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை வந்து இவர் சாமி சொல்லலை, பட் அதை வெளியிடுவதற்கு காரணம் என்ன? அந்த அறிக்கை வந்தது அப்படின்னு சொன்னா இவருடைய ஆட்சிக்கே பிரச்சனை வரத்தான் செய்யும். இருந்தாலும் கூட அதை வெளியிடுவதன் மூலமாக இந்த துவாரகா சாலை அமைச்சது இதெல்லாம் வந்து அமைச்சராக இருக்கக்கூடிய கட்கரியின் பெயரை இழுத்து விடலாம், அவருக்கு அவரோட பேரை டேமேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான்.
அதுலதான் இப்போ சிஏஜி அறிக்கையில வந்து தெளிவா சொல்றாங்க, ஒரு கிலோமீட்டருக்கு 18 கோடி இதான் பட்ஜெட்ல வந்து அதுல வந்து ஓகே பண்ணுது, அமைச்சரவையிலே ஓகே பண்ணுது. ஆனா அதன் பிறகு 250 கோடியாக பட்ஜெட் உயர்த்தப்பட்ட ஒரு கிலோமீட்டருக்கு மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு தான் சிஏஜி அறிக்கை சொல்லுது.
ஸோ அதை கட்கரி மேல தூக்கி வைக்கிறதுக்காகத்தான் அந்த அறிக்கையே இவருக்கு கீழே, யாரு பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சிஏஜி நிறுவனத்தை இப்படி இயங்குவதற்கு அவர் விட்டார் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி, இல்லைன்னா amitshah modi க்கு இதெல்லாம் தெரியாதா? அதனால இந்த விஷயங்களை எல்லாம் இவர்கள் திட்டமிட்டு தான் அரங்கேற்றினார்கள் அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. அதன் அடிப்படையில தான் கட்கரியை இவர்கள் வளர விடுவதே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. சோ எப்படி இவர்கள் வந்து, அதாவது உள்ளுக்குள்ள பெரிய மோதல் நடந்துட்டு இருங்க.
5 மாதத்தில் ஆட்சி கவிழ்ந்து விடும்னு சொல்றாரு.
அதுதான் அவங்க மீண்டும் மீண்டும் சொல்வது என்பது, நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடுவையும் நம்பி எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, உங்களுடைய அகண்ட பாரத கனவுகளை நிறைவேற்ற முடியாது. அப்படி ஒரு காயை தூக்கி நீங்கள் நகர்த்தினால் அடுத்த நிமிடமே அவர்கள் உங்கள்ட்ட இருந்து பிரிச்சுட்டு போயிடுவாங்க.
பொது சிவில் சட்டத்தை கொண்டு வந்தீங்கன்னா அதை வச்சு ஆட்சியை கவிழ்த்துருவாங்க.
பொது சிவில் சட்டம் வந்தா போதும், அதோட எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாரு. சோ இதுதான் விஷயம். இன்னொன்னு, இந்த பொது சிவில் சட்டமே இவங்க மீண்டும் மீண்டும் எதுக்காக கொண்டு வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு இஸ்லாமிய வெறுப்பை, இஸ்லாமியர்களை பழிவாங்குவதற்காக நினைச்சு கொண்டாடுறாங்க. ஆனா அந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை, வெகு மக்களான இந்து மக்களுக்கே பல பிரச்சனை இருக்குது. இப்ப அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தி பார்த்தப்போ அதுல இருக்கக்கூடிய சட்ட சரத்துக்கள்லாம் என்ன சொல்லுதுன்னா, அத்தை பொண்ணு மாமன் பொண்ணே கட்ட முடியாது. இப்ப நம்ம ஊர்ல சிலர் அக்கா பொண்ணே கட்டிக்கிடுறாங்க. அதெல்லாம் கூட இதுல தடை செய்யப்படும். ஒரே காரணம் அவர்களுடைய உறவு முறை இருக்கு இல்லையா, அந்த உறவு முறையை தடுக்கிறதுக்காக முதல் கட்ட உறவு முறையில யாரெல்லாம் கட்டுறாங்களோ அதை ஃபுல்லா தடுப்போம்னு சொல்லி சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. சோ இப்படியெல்லாம் நீங்கள் இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் அது வெகு இஸ்லாமியர்களுக்கு அல்ல, சிறுபான்மையின மக்களுக்கு இல்ல, வெகு மக்களுக்கான இந்துக்களுக்கே பிரச்சனையானதான் வந்து முடியும். கடைசியில இவர்களுடைய அகண்ட பாரத கனவுலாம் அரை மணி நேரத்துல முடிஞ்சிடும்.
தமிழ்நாட்டில் 18% ஓட்டுகளை வந்து bjp கூட்டணி வாங்கியிருக்குது, என்டிஏ கூட்டணி வாங்கியிருக்குது. இது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் பதில் சொல்றார், தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டு மக்களின் நலன் சார்ந்த ஒரு தலைவரே இங்கே இல்லை, இங்கே எல்லாருமே வந்து டெல்லியில காக்கா பிடிக்கிறவங்க தான், amitshah காலில் விழுறவங்க தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது இதை வந்து அப்படி ஒரு சாதாரண விமர்சனமா பாத்துக்கிறதா அல்லது மொத்தமாவே அவங்க அப்படிதான் இருக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
அந்த நபர் வந்து முன்னுக்கு பின் முரணா பேசினாலும் ஒரு நியாயமான சில விஷயங்கள் பேசுறாரு. ஏன்னா அந்த எக்கனாமிக்ஸ் விஷயமா பேசினாலும் சரி, சீனா விஷயங்கள் பேசினாலும் சரி, அதுல கரெக்டா இருக்காருன்னு சொல்றேன். அதே மாதிரி அவர் என்ன சொல்றாரு, தமிழ்நாடு தமிழர் அப்படிங்கிற உணர்வு இங்க இருக்கு. இது இங்க மட்டும் இல்ல, நீங்க கர்நாடகாவுக்கு போனீங்கன்னா கன்னடருங்கிற உணர்வு இருக்கும். ஒரு தேசிய கட்சியினுடைய பெரிய பிரச்சனை என்னன்னா, அது தேசிய முழுவதும் ஆளணும். ஆனா ரீஜனலா அது ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த ரீஜனல் பகுதி மக்களினுடைய பிரச்சனைக்கு அது நிக்கணும். அப்படி நிக்க மாட்டேன், நான் வந்து தேசிய அளவிலான மையத்தினுடைய மனசையே நான் பிரதிபலிப்பேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா மக்களோட நீங்க ஒன்றுபட முடியாது. தமிழ்நாட்டுல தமிழனாக தமிழர் உணர்வுக்காக இல்லாத ஒரு கட்சி தமிழ்நாட்டுக்கு இது வேலை செய்ய முடியாதுன்னு சொல்றாப்புல. அப்படி இவர்கள் இல்லை. இவங்க என்ன பண்றாங்க, அதுவும் குறிப்பா அவர் annamalai என்ன சொல்றாருன்னா, நேரா amitshah காலில் போய் விழுந்துடுறாரு.
இன்னும் கூடுதலா அவரு நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் போன்றவர்களே வந்து காக்கா பிடித்துத்தான் தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்குன்னு எந்த முக்கியத்துவம் கிடையாது.
ஒரு பொறாமையில சொல்றாரு, எனக்கு வந்து அமைச்சர், இவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்கலன்றதுனால அமைச்சர் பதவி பெற்றவர்களை விமர்சிக்கிறாருன்னு சொல்றாரு.
amitshah விமர்சனத்துல அவர் வந்து எந்த காலத்திலயும் விமர்சனத்தை பத்தி குறைச்சிக்கிட்டது கிடையாது. அவருக்கு பதவி கொடுத்தா மட்டும் அவர் வாயை மூடிடுவாருங்கிறீங்களா? அதாவது சுப்பிரமணிய சாமியை பொறுத்தவரையிலும் மனசுலப்பட்ட விமர்சனங்களை வைக்கக்கூடிய நபர். இன்னும் கூடுதலாக அவர் சொல்வது நியாயம் இருக்குது. அவர் காக்கா பிடிக்கலங்கிறது உண்மைதானே? அப்போ அதனுடைய ரிவர்ஸ் இவர்கள் காக்கா பிடிப்பார்கள் அவர் சொல்வது உண்மையா தானே இருக்கணும். அப்போ இன்னும் மோசமா
இல்ல கால் எல்லாம் போய் விழுறாங்கன்றாரு.
ஆமா, இது annamalai காலில் விழுந்ததே அவர் பார்த்திருப்பாராக இருக்கும், அதனால அவர் சொல்லியிருப்பாரு. உண்மையிலே இது உண்மையா நடந்தானே நம்ம அவர்கிட்ட தான் கேட்கணும். இன்னொன்னு, இந்த ஆட்டிடியூடு வைஸ் பாத்தீங்கன்னா எப்படி நான் மட்டுமே இருக்க வேண்டும், வேறு யாரும் இருக்கக்கூடாதுங்கிற எண்ணம் modi க்கு இருக்குது. அவருக்கு ஒரு வியாதி இருக்குன்னு சுப்பிரமணிய சுவாமி சொல்றாரோ அதே மாதிரி தமிழ்நாட்டுல நான் மட்டும்தான் தலை, மற்றவங்கெல்லாம் வாலு அப்படின்னு சொல்லுகிற அளவிற்கு annamalaiயின் பேச்சும் செயல்பாடும் எல்லையற்றதா இருக்கு. அது வந்து அந்த modiயினுடைய சாயல், ஒரு சின்ன modiயாகவே தன்னை காட்டிக்கொண்டு செயல்படுகிறார். அதனால காலில் விழுந்தது என்ன, விழுந்த அங்க பிரதர்சனம் கூட பண்ணுவார், அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
நிறைய விஷயங்கள் விவாதிச்சிருக்கிறோம், மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும்னு நினைக்கிறேன். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.